அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள். வானக தூதரணிகள் அகமகிழ்கின்றன. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று அன்னை மரியாளின் விண்ணேற்பு திருவிழா. இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே ஒரு உடன்படிக்கை பேழையை பற்றி இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறார். முதலாவது, ஆலயத்திலே நாம் மனிதர்களாகிய நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரோ நற்கருணையில் உடன்படிக்கை பேழையில் இருந்து நம்மை உற்று நோக்குகின்றார். உறவு அங்கு பலப்படுகின்றது. ஏவாளின் கீழ்ப்படிதல் இல்லாமையினால் பாவம் உலகிலே வந்தது. அன்னை மரியாளின் இதோ உமது அடிமை என்ற மிகுந்த கீழ்ப்படிதலும் அர்ப்பணமும் உலகிற்கு மீட்பை கொண்டு வந்தது. அன்பு சகோதர சகோதரிகளே, அன்று மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு உடன்படிக்கை பேழையிலே ஆண்டவருடைய வார்த்தை, மன்னா, ஆரோனின் கோல் இருந்தது. இன்று நமது ஆலயங்களிலே பரிசுத்த நற்கருணை பேழைக்குள் இருக்கும் ஆண்டவராகிய கடவுள் திருவுடலாகிய நற்கருணையிலே இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து இருக்கின்றது. மன்னா, நானே வானின்று இறங்கி வந்த மன்னா, நானே ஆண்ட தந்தையாம் கடவுளின் வார்த்தை, நானே தலைமை குரு என்று மூன்றும் ஒன்றாக இணைந்து இயேசு கிறிஸ்து நற்கருணையின் வடிவிலே உடன்படிக்கை பேழையில் இருக்கின்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நற்கருணை பேழை என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே ஆண்டவருடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் உட்கொள்ளும் பொழுது நாமும் வாழும் நற்கருணை பேழைகளாக மாறிப்போகின்றோம். எவ்வளவு உன்னதமான காரியம் பாருங்கள். எவ்வாறு பழைய உடன்படிக்கை பேழையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்ததோ, பிரசன்னம் இருந்து வழிநடத்தி, அதே போல இன்று நற்கருணை பேழையில் இருக்க ஆண்டவரை கிறிஸ்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இன்னும் அதற்கு இணையாக அன்னை மரியாள் வாழும் உடன்படிக்கை பேழையாக கிறிஸ்துவை தனது உதிரத்துக்குள்ளே சுமந்தவள், வாழும் நற்கருணை பேழை. அன்னை மரியாளும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றாள். இன்றைய முதல் வாசகம் திருவெளிப்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாருங்க, விண்ணகத்திலே கடவுளின் கோயில் திறக்கப்பட்டது, அங்கே உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. யார் அந்த உடன்படிக்கை பேழை? அன்னை மரியாள்.
விண்ணகத்திலே கடவுளின் கோயில் இருக்கின்ற இடத்துல உடன்படிக்கை பேழையாக அன்னை மரியாள் அமர்ந்திருக்கின்றாள். அன்பானவர்களே, இத்தனை வல்லமையுள்ள பரிசுத்தமுள்ள மகத்துவமுள்ள உடன்படிக்கை பேழையும் அதில் வசிக்கும் நற்கருணை ஆண்டவரும் எவ்வளவு பரிசுத்தமானவர்கள். அப்படியானால் நாம் உண்ணுகின்ற கிறிஸ்துவின் உடலும் இரத்தமும் நம்மை வாழும் உடன்படிக்கை பிழைகளாக மாற்றுகிறது என்றால் நாம் எவ்வளவு பரிசுத்தனாய் இருக்க வேண்டும் என்று இறைவன் அழைப்பு விடுக்கின்றார், கேள்வி கேட்கின்றார். இதைத்தான் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை உள்ள இறை வார்த்தைகளிலே, யாராவது ஒருவர் தகுதியற்ற நிலையில் ஆண்டவரின் அப்பத்தை உண்டால் அல்லது அவரது கிண்ணத்தில் பருகினால் தனக்குத்தானே தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். அவ்வாறு தன்னைத்தான் சோதித்து அறியாமல் உண்ணுகிறவர்கள் வலுவற்றோராயும் நோயுற்றோராயும் இன்னும் பலர் இறந்தும் போயிருக்கின்றனர் என்று சொல்லுகிறது இறைவார்த்தை. எனவே பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவருடைய உடலை உண்ணலாகாது. நாம் ஆண்டவரின் பேழைகளாக மாற வேண்டுமானால் அன்னை மரியாளைப் போல யாரும் தொடக்கூடாத மரத்தாலான பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கை பேழை போல பரிசுத்தமாக நாம் இருக்க வேண்டும். நான் பரிசுத்தராய் இருந்தால்தான் பரிசுத்த கடவுள் நமக்குள் வாசம் செய்வார், நம்மிலே செயலாற்றுவார். எனவே சகோதர சகோதரிகளே, முழு திருப்பலி காண வேண்டும். ஒப்புரவு அருட்சாதனத்திலே பங்கெடுத்து நமது பாவங்களை அறிக்கை செய்து பரிசுத்தராக வேண்டும். குடும்பமாய் பரிசுத்தத்திலே நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நம் குடும்பத்திலே வாசம் செய்வார். நமது பிள்ளைகளுக்கும் இதன் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். உயிரோடு வாழ்ந்த பொழுது அன்னை மரியாள் பரிசுத்த உடன்படிக்கை பிள்ளையாக வாழ்ந்தது நிமித்தம் இன்று உடலோடும் ஆவியோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள். ஆண்டோட வலது பார்சத்திலே விண்ணக கடவுளின் கோயிலிலே உடன்படிக்கை பிள்ளையாக அமர்ந்திருக்கின்றாள். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அன்னை மரியாளை உமது அன்பின் மகளாக தெரிந்தெடுத்து அவள் உதரத்தில் உமது வார்த்தையாம் கடவுளை கருவாக்கி மீட்பை எங்களுக்கு தந்தவரே, அந்த வார்த்தையை சுமந்த அன்னை மரியாள் எவ்வாறு பரிசுத்தை காத்து கொண்டாள், அதே போல உமது திருக்குமாரன் உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளும் நாங்களும் பரிசுத்தராக இருந்து ஆண்டவர் உடலையும் இரத்தத்தையும் உட்கொண்டு மீட்படைந்து மகிழ்ச்சியிலே அக்களித்து நாங்களும் வாழும் பிள்ளைகளாக, உடன்படிக்கை பிள்ளைகளாக உமக்கு சாட்சியாக வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்த்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, அன்னை மரியாள் விண்ணேற்பு அடைந்தாள். ஆண்டு வலது பரிசுத்தில் வீற்றிருக்கிறாள். நாமும் விண்ணேற்பு அடையும் நாளுக்காக நம்மை பரிசுத்தராக்க ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை பரிசுத்தத்தோடு உண்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாள். வானக தூதரணிகள் அகமகிழ்கின்றன. அல்லேலூயா, ஆமென்.